Hello friends, welcome to Shanthi channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அதிக சத்துக்கள் நிறைந்த ஏபிசி ஜூஸ் எப்படி செய்யலாம் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா ஆப்பிள், பின்னா பீட்ரூட், சின்னா கேரட். வாங்க நம்ம இந்த ஜூஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஆப்பிள், பீட்ரூட்டு இதில் உள்ள மேலே உள்ள தொலியெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஒரு ஜூஸர் எடுத்துருக்கிறேன். கட் பண்ணது எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் இதில் ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை வடிகட்டிக்கலாம். இதில் நம்ம இன்றைக்கி சர்க்கரை எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. ஆப்பிள்லேயும் இனிப்பு இருக்கும், பீட்ரூட்டு, கேரட் எல்லாத்துலேயுமே இனிப்பு இருக்கும். இதை அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான். இதை வடிகட்டியாச்சு. நம்ம இப்போ இதை கிளாஸில் ஊற்றி அப்படியே குடிக்க வேண்டியதுதான். இதை நம்ம அப்படியே அரைச்சி பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள் எல்லாத்தையும் அரைச்சி குடிக்கிறதுனால சத்துக்கள் எல்லாம் நம்மளுக்கு முழுமையாக உடம்புல ஏறிடும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சாந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.